இந்த காசு அனுப்புறது தெரியல. சில பேர் அனுப்பிட்டேன்னு போகிறான். 3500 ரூபா மீன் வாங்கிக்கின்னு அனுப்பிட்டேன்னு ஓடியே போயிட்டான்.
அவங்க செல்லில் வந்து அமுச்சிட்டுன்னு அவங்க கரெக்டாக வந்துடுது. ஆனால் எங்கள் செல்லில் வந்து மெசேஜே வரமாட்டேங்குது. அவங்களுக்கு காட்டுது. லட்சக்கணக்கில் போச்சு எங்களுது. எங்களுது வந்து லட்சக்கணக்கில் போச்சு. ஆனால் அவங்க பிச்சைக்காரவங்களாம் கவலைன்றாங்க. நாங்கள்
வரவெல்லாம் ஏமாத்திட்டு தான் போகிறான். அப்படி இருந்தால் நான் ஓடி போய் ஒருத்தரை போய் பிடிச்சேன். நல்லா வெள்ளையும் ஜல்லையமா வரான். காரில் வந்து இறங்குறான். 1100 ரூபாய் ஏமாத்திட்டு அசல்ட்டாக வரான். நாங்கள் என்ன படிச்சுக்கிறோம்? உங்கள் ஃபோனை நாங்கள் வாங்கி பார்க்க முடியும்.
திட்டு வேலை பண்ணுறதுக்கு தான் அந்த கூகுளில் அமுச்சிக்கிறாங்க.
info4tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என்ன தெரியுமா, நாம எவ்வளோதான் டெக்னாலஜி வளர்ந்திருந்தாலும் ஒரு சில டெக்னாலஜி பார்க்கும்போது கடுப்பாக தாங்க இருக்கும். அதில் ஒன்று தான் யூபிஐ டிரான்சாக்ஷன். நம்ம கையில் அமௌண்ட்டே வச்சுக்கிறது இல்லை, எல்லாமே யூபிஐல இருக்குன்னு தான் சொல்கிறோம். அந்த மாதிரி யூபிஐல இருக்கிறதுனால வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வருது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அக்கா, இப்போ உங்ககிட்ட மீன் வாங்குறவங்க எல்லாருமே கையில அமௌண்ட் கேட்டா உங்களுக்கு அக்கௌண்ட்ல அனுப்பிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, இத பத்தி என்ன நினைக்கிறீங்க? அது பாதகம் என்ன, அதோட சாதகம் என்னன்னு சொல்லுங்க.
இப்போ நான் வந்து கையில் காசு கேட்குறாங்க. கூகுள் பே அனுப்புகிறேன்னா மீன்காரங்க ஒத்துக்க மாட்றாங்க. போய் பேங்க்கில் எடுக்கணும், அப்படி எனக்கு கையிலே பணம் இருந்தால் கொடுங்கன்றாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாம் இந்த அக்கௌண்ட்டில் போட்டாங்க. மற்றவங்க எங்கள் கையில இருந்தால் அக்கௌண்ட்டில் வாங்க மாட்றாங்க. மீன் கடலுக்கு போயிட்டு வருவோம் நாங்கள், பேங்க்கெல்லாம் போய் நிற்க முடியாது. எங்கள் கையிலே காசு கொடுக்குறியா, அதனால ரேட்டு ஹெவியாக சொல்கிறாங்க. நேற்று கூட பாரு, ஒரு லேடிஸு 1000 ரூபாய்க்கு மீன் வாங்கிச்சு, வஞ்சிரம் வாங்கிட்டு அனுப்பிட்டே நிறுச்சி. அப்படியே எனக்கு டவுட்லாவே இருந்து ஒரு போலீஸ்காரங்க பார்க்கிங் நிற்கிறாரு. அவரை கூப்பிட்டு இது போவே இல்லைன்ற அனுப்பிச்சுன்ற. அவர் வந்தோடனே இது வரல மேடம் அப்படின்னு சொல்லி அந்த 1000 ரூபாய் கையில் வாங்கி கொடுக்குறாரு. ரொம்ப அநியாயம் பண்ணுறாங்க. அதனால இது இல்லாத இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காசு அனுப்புறது தெரியல. சில பேர் அனுப்பிட்டேன்னு போகிறான். 3500 ரூபா மீன் வாங்கிக்கின்னு அனுப்பிட்டேன்னு ஓடியே போயிட்டான். அவனை பிடிக்க முடியும், நான் போய் வயசாயிடுச்சு.
இந்த மாதிரி பண்றாங்களே, இந்த மாதிரி ஃப்ராட் வேலையெல்லாம் பண்றாங்களே, அவங்களுக்கு இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
என்ன சொல்றது, அவங்க திருடுறவங்க திருடின்னு தான் இருப்பாங்க. நம்ம விற்கிறவங்க நம்ம தான் உஷாரா இருக்கணும்னு கேட்குறேன். ஒருத்தர் சொல்றாரு, நீ உஷாரா இருக்கணும். எனக்கு படிக்க தெரியல, உஷாரா இல்லை. திருடுவங்க திருடின்னு தான் இருக்கிறாங்க.
அவங்க செல்லில் வந்து அமுச்சிட்டுன்னு அவங்க கரெக்டாக வந்துடுது. ஆனால் எங்கள் செல்லில் வந்து மெசேஜே வரமாட்டேங்குது. அவங்களுக்கு காட்டுது. நான் சரி காட்டுதுன்னு சொல்லி அமுச்சிட்டாங்கன்னு சொல்லி அமுச்சு விட்டுறோம். எங்கள்கிட்ட பொறுமையாக நெட்டு ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் பொறுமையாக பார்க்குவோம். பார்க்கும்போது வரவே மாட்டேங்குது. பேங்கில் போய் கேட்டால் இந்த நம்பருக்கு வந்துதானா கூட வரலன்னு தான் சொல்கிறாங்க. இதுமாரி அவங்க செல்லில் இடகடமாக திருட்டு வேலை வச்சுக்கிறாங்க. அது எப்படி தான் வச்சுக்கிறாங்க எங்களுக்கே தெரியல ஒன்றும்.
அந்த திட்டு எல்லாம் எப்படி தான் வச்சுக்கிறாங்க எங்களுக்கே தெரியல. ஆனால் அவங்க காட்டுறாங்க, இதாங்க போட்டாங்க, ரைட் வந்துச்சு பாருங்க ஆன்றாங்க. நாங்கள் படிக்காதுங்க என்ன பண்ணோம், ஆ ரைட் வந்துச்சு, ஆ வந்துச்சு சார், நீங்கள் போங்க சார், எனக்கு கொஞ்சம் லேட்டாக காட்டும் சார் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டோம். அனுப்பிச்சி விட்டு அது ஒரு நாள் ஃபுல்லாக வர மாட்டேங்குது.
மறுநாளே வரமாட்டுது, மறுநாள் தான் வரமாட்டுது, வரலன்றாங்க.
மறுநாள் வர பேங்கில் போய் கேட்டால் பேங்கில் பணமாக வரலன்றாங்க.
இது வரைக்கும் நான் இந்த மாதிரி எவ்வளோ ஏமாந்துருப்பீங்க, எந்த அளவுக்கு அமௌண்ட்?
அம்மா லட்சக்கணக்கில் போச்சு எங்களுது வந்து லட்சக்கணக்கில் போச்சு. ஆனால் இந்த ஒரு மீன் வாங்கினா 5000 ரூபாய்.
வியாபாரம் பெரிய
இந்த 5000 ரூபாய் போச்சுன்னா இதுமாரி மாதத்துக்கு 10 நாள் போச்சுன்னா போயிடுச்சு எங்களுக்கு.
10 மீன் 20 மீன் எங்கேருந்து வரும்?
எங்களுக்கு வந்த லாபமோ எதுமோ எல்லாம் நஷ்டம்.
என்னண்ணா
கேட்டால் எங்களால் காசு இல்லை, நான் எங்கள் கூகுளில் தாங்குது, எங்களால் 10 ஏன் கட் பண்ணுற, நாங்கள் கட் பண்ணுற ஆள் 50 ரூபா கூலி கேட்குறோம். அந்த 50 ரூபாய்க்கு எங்களால் காசு இல்லை, கூகுளில் அனுப்புகிறோம் ஆன்றாங்க. என்ன பண்ண முடியும்? அதுமாதிரி அமுச்சு விட்டுறோம். சரி அமுச்சு விடுங்க சார். அப்போ பார்த்தா அந்த 50 ரூபா கூட வரதில்லை. நான் நிறைய நானே ஏமாந்துக்கிறேன். அதுமாரி நிறைய திட்டு வேலை பண்ணுறாங்க மேடம்.
ஒரு 5 கிலோ வாங்கணும்.
அதனால இது ஸ்டாப் பண்ணால் எங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். நாங்களும் 4 காசு நாங்கள் வந்து அன்னாடி கூலி கடிச்சிக்குவோம். எங்களுக்கு கையில் காசு பார்த்தா தான் எங்களுக்கு பேங்கில் அக்கௌண்ட் இல்லை. நாங்கள் அக்கௌண்ட் இருந்தால் பேங்கில் போய் நிற்க முடியாது. வேறு அந்த ஒரு 500க்கு 300க்குலாம் போய் நிற்க முடியாது. எங்களுக்கு டெய்லியில் காசு இருந்தால் தான் எங்கள் வீட்டு செலவுக்கு சாப்பாடு உதவியாக இருக்கும். காசு இல்லாமல் நாங்கள் எதுவும் பண்ண முடியாது.
3000 ரூபாய்
டீ கடையில் போனால் கூட 10 ரூபா கடன் தான் வைக்கிறாங்க.
1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு 20
அதுமாரி தான் இது கொஞ்சம் ஸ்டாப் பண்ணால் எவ்வளோ நல்லது நல்லது தான் நினைக்கிறோம் நாங்கள்.
இப்போ வந்துட்டு 1000 ரூபாய் 2000 ரூபாவை தாண்டி 1 ரூபாய் 2 ரூபாய் 10 ரூபாய் இருக்கிறது கூட நான் இப்படி ஜிபே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது உங்களுக்கு அது எப்படி இருக்கு?
எனக்கு எப்படின்னா பிச்சைக்காரனோட கவலைன்றாங்க. நாங்கள் அவங்க பிச்சைக்காரனோட கவனம்.
1000 ரூபாய்க்கு
அந்த 1 ரூபா 10 ரூபா கூட இல்லாமல் ஒரு வெளியில் வராங்கன்னா அவன் பயங்கரமான பிச்சைக்காரன் தான் இருப்பான்.
10 துண்டு தான் வரும், அவ்வளோதான் வரும்.
பிச்சைக்காரன் பார்த்தா கூட 10 ரூபா இருக்கும் அவனாண்ட. அப்போ கோட்டு சூட்டாக போட்டுன்னு வராங்க. ஒரு டீ கடையிலேருந்து டீ குடிக்கிறாங்க, 10 ரூபா கொடுங்க, நான் கூகுளில் போகிறாங்க, 10 ரூபா இல்லைன்றாங்க.
1000 ரூபாய்க்கு எங்கேருந்து வரும்? கிட்ட வந்து வாங்கிட்டு போ,
அப்போ காசு இல்லாமல் போனால் எப்படி?
அதுவா ஒண்ணு.
காசு இல்லாமல் ரோட்டில் எங்கன்னா மைக் வச்சு விட்டாங்க, என்ன பண்ணுவீங்க? எதுவுமே இல்லாமல் போனால் எப்படி? ஒரு 10 ரூபா கூட பாக்கெட்டில் எடுத்துன்னு வர மாட்டாங்க. கேட்டால் கூகுளில் இருக்குது, ஏடிஎம்மில் இருக்குது, ஏடிஎம்லேருந்து எடுத்துன்னு வரும்போது எடுத்துன்னு வர மாட்டேன்றீங்க. வீட்டிலேருந்து வரீங்களா? இப்போ மீன் வாங்க வரோம், காசு இல்லையாடா, ஏடிஎம்மில் போய் ஒரு 10,000 ரூபா எடுத்துன்னு போகலாம் அப்படின்னு அது ஸ்ட்ரெயிட்டாக இங்கே வந்துடுறாங்க. இதுமாதிரி கேப் மாதிரி பண்ணுறது தான் அதுமாதிரி பண்ணுறாங்க. திருட்டு வேலை பண்ணுறது நிறைய பேர் பச்சைங்களாம் திருடுறாங்க, படிக்காதவங்க திருடுறாங்க.
அக்கா, இப்போ எல்லாருமே கையில காசு வச்சுக்கிறத தாண்டி எந்த கடைக்கு போனாலும் யூபிஐ டிரான்சாக்ஷன் பண்ணிக்கிறேன் எவ்வளோ வந்தாலும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுல இருக்க சாதகம் பாதகம் என்னன்னு சொல்லுங்க அக்கா.
சாதகம் எதுவுமே இல்லை, பாதகம் தான் இருக்குது. வரவெல்லாம் ஏமாத்திட்டு தான் போகிறான். அவனை என்ன கடையை விட்டுட்டு போய் போய் அதை துரத்தின்னு துரத்தின்னு நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னே தெரிய மாட்டுது. வரவன் எல்லாம் ஏமாத்திட்டு தான் போகிறாங்க. முக்கால்வாசி பேர் ஏமாத்திட்டு தான் போகிறாங்க. முந்தா நாள் கூட 1100 ரூபாய் ஒருத்தர் ஏமாத்திட்டு போகிறாரு. நல்லா தான் இருக்கிறாரு.
நல்லா வெள்ளை கலர் சட்டை, கருப்பு கலர் ஃபேண்ட்டு போட்டு ஹெல்மெட் கழட்டல, அப்படியே திரும்பி இந்த ஃபோன் எடுக்கிறதுக்குள்ளே ஓடிடுறானுங்க. எங்களுக்கு இதில் கிடைக்கிறதே 100 200, ஒரு நாளைக்கு 500 ரூபாய் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அதையும் இவங்க ஏமாற்றிட்டு போயிட்டா நாங்கள் என்ன பண்ணுவோம்? படிக்க தெரியாதவங்க நாங்கள் என்ன பண்ணுவோம்? இப்போ ஏதோ இருக்குது பார்க்குறோம், இல்லை சவுண்ட் வந்ததாக கேட்குறோம், அதை திரும்பி பார்க்கறதுக்குள்ளே ஓடிடு. அப்புறம் எது அது இல்லைன்னா மீனை ஓட மாட்டுது. வரவங்க எல்லாம் கையில் யாருமே காசு எடுத்துகிட்டு வர மாட்டுறாங்க, எல்லாம் ஜிபே தான்றாங்க. எங்ககிட்ட அவ்வளோ பெரிய ஃபோன்லாம் இல்லை. ஃபோன் வேணுன்னா நாங்கள் வீட்டில் தான் போய் பார்க்கணும். ஒரு நம்பிக்கையில் தானே கொடுக்குறோம். ஏமாற்றிட்டு போனால் நாங்கள் என்ன பண்ணுவோம்? இந்த வர ஞாயிறு இந்த மாதத்தில் மட்டும் 4-5 பேர் 1000 ரூபாய் 1000 ரூபாய்னா கூட எவ்வளோ ஆச்சு? 5000 ரூபாய் இல்லையா? கிடைக்கிறத அவங்களுக்கு கொடுத்துட்டு நாங்கள் என்ன பண்ணுறது? நான் இங்கே வந்தாலே அந்த வேலை தான், ஏமாற்றிட்டு தான் போகிறாங்க.
இப்படி கையில காசு வச்சுக்காம தொடர்ந்து யூபிஐ பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு போறாங்களா? அதுவும் தொடர்ந்து 5 பேர் 6 பேர் சொல்றீங்க. இதை பத்தி எங்கேயாவது கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கீங்களாக்கா?
எங்கே என்னன்னு கம்ப்ளைண்ட் பண்ண சொல்கிறீங்க? எங்களுக்கு அதை பற்றி தெரியலையே. கம்ப்ளைண்ட் எப்படி பண்ணணும் அதை வேணால் சொல்லுங்கள், நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம். போகிறாங்க, மாஸ்க் போட்டுக்கிறாங்க, ஹெல்மெட் போட்டுக்கிறாங்க. நாங்கள் ஓடி போய் பிடிக்க முடியும். அப்படி இருந்தோம் நான் ஓடி போய் ஒருத்தரை போய் பிடிச்சேன், ஃபெயில்டுன்னு வந்துச்சுமா. ஃபெயில்டுன்னு உனக்கு வந்தது உனக்கு தானே தெரியும், எனக்கு எப்படி தெரியும்? நான் என்ன படிச்சிருக்கேன்னா நான் பார்க்க முடியுமா? போய் உங்கள் ஃபோனை வாங்கி நான் பார்க்க முடியுமா? ஃபெயில்டுன்னு வந்துக்குதுன்னு அங்கே போய் நாங்கள் வாங்கிட்டு வர்றதா? ஒரு சண்டே டைமில், சாட்டர்டே சண்டேல தான் வியாபாரமே. அந்த நேரத்தில் எல்லாம் வரவங்க முக்கால்வாசி பேர் ஒரு 5000 ரூபாய் கூட நாங்கள் கையில் எடுத்துகிட்டு போகிறது இல்லைம்மா. எல்லாம் ஜிபே தான். ஜிபே வருது. இதை பாதி பேர் ஏமாற்றிட்டு போகிறதே வீட்டுக்கு போனதான் எங்களுக்கு தெரியுது. இப்போ பஸ்ஸில் போகிறாங்களே, பஸ்ஸில் ஜிபே பண்ணுறாங்களா? முதல்ல டிக்கெட்டு காசு கொடுத்தா தானே டிக்கெட் வாங்குறாங்க. யார் ஜிபே பண்ணுறா? அதெல்லாம் இல்லைல்ல. கவர்மெண்ட் அப்போ உஷாராக இருக்கும், மக்கள் ஏமாறலாமா? நல்லா வெள்ளையும் ஜல்லையமா வரான், காரில் வந்து இறங்குறான், 1100 ரூபாய் ஏமாத்திட்டு அசல்ட்டாக வர்றான். திரும்பி ஃபோன் எடுக்கிறதுக்குள்ளே 1100 ரூபாய்க்கு சங்கரா வாயின்னு ஓடுறான். அவன் பின்னாடி ஓட முடியும்? இதில் எவ்வளோ கிடைக்க? மிஞ்சி போனால் 500 ரூபாய் கிடைக்குமா, 1000 ரூபாய் கிடைக்குமா? வரவன் இப்படி ஏமாத்திட்டு போனால் நாங்கள் என்ன பண்ணுறது? ஜிபே பண்ணால் நான் இப்படி காட்டுறாங்க, காட்டினா நாங்கள் என்ன பண்ணுவோம்? டிக்கு வருதா அதை தான் பார்க்க முடியும். நாங்கள் என்ன படிச்சுக்கிறோம்? உங்கள் ஃபோனை நாங்கள் வாங்கி பார்க்க முடியும்? இப்படி ஏமாத்திட்டு போகிறான். ஞாயிற்றுக்கிழமை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டாக வருது, ரெண்டு 250 ரூபாய்க்கு வாங்கிட்டு ஒரு 250 ரூபாய் தான் போடுச்சு. பட்டினம் பக்கம் ஆட்டோ பிடிச்சின்னு போய் பிடிச்சி வாங்கின்னு வரேன். ஞாயிற்றுக்கிழமையில நீ கொடுக்குற 200 ரூபாய் பார்ப்பேனா, நான் வாங்கின்னு வந்த 10,000 ரூபாய் சரக்கை பார்ப்பேனா? என் வேலையை தான் நான் பார்க்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு ஏமாத்தாதீங்க. படிக்க தெரியாதவங்க நாங்கள் என்ன பண்ணுவோம்? நீங்கள் அனுப்புறீங்கன்னு ஒரு நம்பிக்கையில தான் நின்று பேசுகிறோம். ஒரு அண்ணன் தம்பின்னு முறையில தான் நின்று பேசுகிறோமே. எங்கெங்கேயோ கொள்ளாடிக்கிறான் நின்று போன முந்தா வாரம் 2 வாரம் முன்னாடி ஒருத்தர் இங்கேயே பிட் பாக்கெட் போலீஸ் பாக்கெட்லேயே கையை விட்டு செல்லு ஏற்ற மாட்டேங்கினான். போலீஸ்காரனுக்கே முதல்ல இது இல்லை, அப்புறம் எங்களுக்கு எப்படி இருக்கும்? இங்கே நிறைய நடக்குதுமா அந்த மாதிரி. எல்லாரும் தான் ஏமாத்திட்டு போகிறோம். எல்லாருமே தான் நாங்கள் ஏமாந்துட்டு தான் போகிறோம்.
எங்கள் கூகுளில் வந்து அவங்க நம்பரை காட்ட மாட்டோம், 4 நம்பர் தான் மேடம் காட்டுது.
எங்கள் ஃபோனில் வந்து 4 நம்பர் ஃபுல் நம்பர் காட்ட மாட்டேங்குது. இப்போ நீங்கள் கூகுளில் வந்து 5000 ரூபாய் அமுச்சுடுங்க, அமுச்சு விட்டு ரேட்டுன்னு காட்டிடுறீங்க. நாங்கள் சரி நான் போக மேடம்னு பார்க்குறதுக்கு டீசெண்டாக இருக்கிறீங்க, அமுச்சு விட்டுறோம். இங்கே வந்து கூகுளே பணம் வர மாட்டேங்குது. அந்த நம்பர் போதால் நம்பர் கிடைக்க மாட்டேங்குது. 4 நம்பர் தான் வருது. 4 நம்பர் நாங்கள் எது வச்சு போட முடியும்? எங்களுக்கு வந்து இந்த படிப்பு அறிவு அவ்வளோ இல்லை. ஏதோ டச்சு சொல்லி விட்டா ஏதோ கொஞ்சம் கற்றுக்குறான்னு சொல்லி கற்றுக்குறோம். நான் இதுமாரி பண்ணுறதுக்கு இந்த திட்டு வேலை பண்ணுறதுக்கு தான் அந்த கூகுளே அமுச்சிக்கிறாங்க. கேட்டால் மோடி நான் சொல்லுவேன்னா கூகுளில் போட்டு அவ்வளோ காசு பிடிக்கணும், இவ்வளோ காசு பிடி கணக்கு காட்டுறதுக்கோசமா. நாங்கள் எங்கே அண்ணாடி காசுக்கு நாங்கள் ஏதோ 10,000 20,000 வியாபாரம் பண்ணோம், அது கூடவா நாங்கள் இது பண்ண முடியும்?
அக்கா, இப்போ வந்துட்டு எல்லாருமே ஜிபேல தானே அமௌண்ட் அனுப்புறாங்க, யூபிஐ டிரான்சாக்ஷன் தான் பண்றாங்க, யாருமே கையில காசு கொடுக்கறது இல்ல. அதோட சாதகம் பாதகம் என்னன்னு சொல்லுங்க.
ஏம்மா, இந்த செல்லு அந்த காசு போடுறது வந்து என்ன பண்ணுறாங்க, காசு மீன் வாங்குறாங்க, ஹெல்மெட் மாட்டிக்கிறாங்க, நைட்டில் வராங்க, அழகாக என்ன செய்கிறாங்க, இருமா ஃபோன் நம்பர் கொடு, உங்கள் காசு நான் உங்களுக்கு போடுறேன்றாங்க. என்ன பண்ணுறாங்க, கடகடன்னு எடுத்து போய்க்கினே இருக்கிறாங்க. அவங்க நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியலையே, பிடிக்க முடியலையே. நம்பர் கூட கேட்டு வாங்கிட்டு என்ன பண்ணாங்க, ஒரு 400 ரூபா மீனை போட்டேன் நைட்டில். குடுக்குன்னு ஹெல்மெட் மாட்டின்னு அந்த பொம்பளை மேலே ஏறின்னு இரு குடும்பம்னு வாங்கிட்டு வாங்கின நேரத்தில் அது கடகடன்னு ஓட்டா. என்ன பண்ணுறா, பின்னாடியே போக முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு சிலர் மீன் ஆய சொல்கிறாங்க, இருமா ஜிபேல காசு எடுத்து வரேன்றாங்க. அதுக்குள்ளே நாங்கள் மீனில் கட் பண்ணி கொண்டு வேலை பேசி ஒரு 1000 ரூபா 2000 பொருள் வாங்கினோன்னா அது வாங்கி மீன் அப்படி மிஸ் பண்ணிட்டு விட்டுட்டு போயிடுறாங்க, ஜிபேல காசே வரலன்ற மாதிரி.
இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி எவ்வளோ ஏமாந்துருக்கீங்க நீங்க?
இந்த மாதிரிலாம் வந்து நாங்களாம் ஞாபகம் இல்லாமல் விட்டால் தான் ஆச்சு. கரெக்டாக காசு வந்து கரெக்டாக கொடுத்துட்டு போயிடுவாங்க, கொள்வாங்க. அப்படி எங்ககிட்ட காசு பெறனே இருந்தது. இப்போ ஜிபேன்னு ஒன்று வந்தது எல்லாமே நைட்டு பேங்க்கு தான் போய் லாக் ஆகிடுது.
இந்த மாதிரி ஏமாத்திட்டே இருக்காங்கல்லக்கா, இப்படி ஏமாத்துறது உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு? ஏன்னா உங்களுக்கு கிடைக்கிறதே கொஞ்சம் தான் அப்படின்னு சொல்லும் போது அந்த லாபம் கூட கிடைக்கலன்றாங்க. இந்த டெக்னாலஜி இன்னும் நம்மள அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும்னு நினைக்கிறீங்களா, இல்ல இருக்க லெவல்ல இருந்து இன்னும் கீழே தள்ளிடும்னு நினைக்கிறீங்களா?
இப்போ பாரு, இன்னைக்கு கூட காசு இல்லை, ஒரு 5000 வச்சா தான் ஒரு வியாபாரம். இது கூட எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மீன் வாங்கிட்டு வந்து போட்டால் தான் அது ஒன்று ஒரு மீன் கட்டி ஒரு மீன் வியாபாரம் பண்ண முடியும். வரவங்களாம் வந்து ஏமாற்றி போயிட்டு அப்புறம் நாங்கள் தண்டல் கொடுக்கணும், நாங்கள் வண்டி காசு கொடுக்கணும், ஐஸு காசு கொடுக்கணும். நாங்கள் வேணும் மீனில் ஐஸை போடலை, என்னம்மா இது ஐஸ் மீன் தான் சொல்லிட்டு இன்னும் விலை குறைவாக கேட்குறாங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது, எப்படி பொழைக்கிறது?
ஆனா இப்போ கையில கேஷ் வச்சுக்கிறவங்களை தாண்டி எல்லாருமே ஜிபே பண்றது தான் பாக்குறாங்க இல்லையா, அதோட சாதகம் பாதகம் சொல்லுங்கண்ணா.
ஜிபே சில பேர் வந்து கரெக்டாக பண்ணுறாங்க, சில பேர் வந்து ஏமாத்துறாங்க. இவங்க வந்து நார்மல் தாம்பரம் மக்கள், இவங்களுக்கு அந்த ஃபோட்டோ மட்டும் காமிச்சிட்டு நாங்கள் பண்ணிட்டோம் சொல்லிட்டு ஏமாற்றிட்டு போயிடுறாங்க. அதுதான் வித்தியாசம். நம்ம ஏமாத்துறான் ஏமாத்துறான். சில பேர் உஷாராக இருந்தால் அவங்க கொடுத்துட்றாங்க, இந்தாங்கம்மா என்கிட்ட கேஷ் இருக்குது நான் கொடுத்துட்றேன் கொடுத்துருவேன். இப்போ நான் என்கிட்ட வந்து கேஷாக தான் கொடுக்க போகிறேன் உங்களுக்கு. அதுதான் மேம்.
இப்படி இன்ட்ரெஸ்டிங்கா பல விஷயங்களை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு தொடர்ந்து நம்ம info4tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.